இந்த இயற்கை வேளாண் திருவிழா நிகழ்வுக்கு அழைப்பை விடுத்த நம்முடைய சிஏயின் சேர்மன் சார் அவர்களே மற்றும் முன்னோடி விவசாய பெருமக்கள், இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் பலதரப்பட்ட பகுதியிலிருந்து வருகை புரிந்துள்ள விவசாய பெருமக்கள் மற்றும் நம்முடைய அருமை நண்பர் திரு பூச்சி செல்வம் அவர்களே மற்றும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் புழுதேரி வேளாண் அறிவியல் மையத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 10 நிமிடங்கள் தான். நம்ம வந்து கரூர் மாவட்டத்தோட வேளாண் அறிவியல் மையத்திலேருந்து வந்திருக்கேன். நானும் ஒரு பூச்சியல் வல்லுநர் தான். நானும் சார் திரு செல்வம் அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலங்கள் நாங்கள் வந்து ஒரு பயிற்சியில் இணைந்து, அதாவது வயல்வெளி பள்ளிக்கான ஒரு பயிற்றுனர் பயிற்சியில் கலந்துக்கிட்ட வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அவர் சாரோட இணைந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சது. இப்போ நம்ம வந்து பார்க்கும் பொழுது இயற்கை விவசாயத்தில் ஒரு பெரிய சவாலில் ஒன்று வந்து பூச்சி மற்றும் நோய்கள். அநேகமாக அவர் சார் உங்களுக்கு அதை பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க. நானும் இங்கே நம்ம கரூர் மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் நிறைவு அடைஞ்சிருச்சு நம்மளோட இந்த வேளாண் அறிவியல் மையத்தில் பணிபுரிந்து. நிறைய விவசாயிகளோட நிலங்களில் போகும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பூச்சி மற்றும் நோய் பாதிப்புகளை பார்க்கும் பொழுது முக்கியமான என்ன காரணத்தினால அந்த நோய் பாதிப்போ பூச்சி பாதிப்போ இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு குறைபாடு தான் அது முக்கியமானதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அது வந்து மண் வளத்தோட குறைபாடாக இருக்கலாம், இல்லை ஏதாவது சில சாகுபடியில் உள்ள குறைபாடுகள், இதனுடைய வெளிப்பாடாகத்தான் பூச்சி நோய் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கும் பொழுது நிறைய நேரத்தில் இன்றைக்கி விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே பார்த்திங்கன்னா ஒரு உரக்கடைக்கோ எதுக்கோ போயிட்டு அந்த பிரச்சனையை சொல்கிறாங்க. உடனே அவர்களுக்கு சில பூச்சிக்கொல்லிகள் கொடுக்குறாங்க, நோய்க்கொல்லிகளை கொடுக்குறாங்க, அதை கொண்டு வந்து அடிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து தீர்வு அடைகிறதே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அந்த மண்ணில் உள்ள குறைபாடுகள். அப்போ மண்ணை வளப்படுத்தினால் பூச்சி நோய் பாதிப்புகள் வராது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு அனுபவமாக நமக்கு கிடைச்சது. பல இப்போ தென்னந்தோப்புகளில் பார்த்தீங்கன்னா இப்போ கருந்தலை புழு அது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட ரூகோஸுன்னு சொல்லக்கூடிய வெள்ளை, சுருள் வெள்ளை நிறைய பகுதியில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்கிறாங்க. அதில் நம்ம பார்க்கும் பொழுது சரிங்க. அப்போ நம்ம தென்னையில் நம்ம பார்க்கும் பொழுது முக்கியமாக இந்த நம்மளுடைய கரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா தென்னையில் பெரிய அளவில் பாதிப்பு, கருந்தலை புழுக்கள் பாதிப்பு, தென்னை மரமெல்லாம் அப்படியே காஞ்சு இருக்க மாதிரி இருந்தது. அப்போ அந்த பகுதியில் போய் நம்ம
நம்ம பார்க்கும் பொழுது முக்கியமாக இந்த நம்மளுடைய கரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா தென்னையில் பெரிய அளவில் பாதிப்பு, கருந்தலை புழு பாதிப்பு, தென்னை மரமெல்லாம் அப்படியே காஞ்சு இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த பகுதியில் போய் நம்ம
நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதற்கான அந்த இயற்கையான முறையில் ஒட்டுண்ணிகளை வந்து வெளியிட்டு அதை பயன்படுத்தியதுக்கப்புறம் நல்ல ஒரு வெற்றி கிடைச்சது. அதே போல் தான் நம்முடைய திரு விஷ்ணு அவருடைய பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா செட்டிப்பாளையம், அப்பிப்பாளையம் அந்த பகுதியிலையும் அந்த பாதிப்புகள் இருந்தது. அந்த ஒட்டுண்ணிகள் வந்து நல்லபடியாக பயனுள்ளதாக அமைஞ்சது.
ஒட்டுண்ணிகளை வந்து வெளியிட்டு அதை பயன்படுத்தியதுக்கு அப்புறம் நல்ல ஒரு வெற்றி கிடைச்சது. அதே போலதான் நம்முடைய திரு விஷ்ணு அவருடைய பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா செட்டிப்பாளையம், அப்பிப்பாளையம் அந்த பகுதியிலையும் அந்த பாதிப்புகள் இருந்தது. அந்த ஒட்டுண்ணிகள் வந்து நல்லபடியா பயனுள்ளதாக அமைஞ்சது.
இதில் பேசலாமா, அதில் பேசலாம்? அப்போ நம்ம ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம வந்து இன்றைக்கி இயற்கை விவசாயம் மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகள் முதல்ல பார்க்க வேண்டியது என்னென்னா, தங்களுடைய மண் வளம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண் ஆய்வுகள் இப்போ வந்து நிறைய நம்ம வந்து நம்முடைய வேளாண் அறிவியல் மையத்தில் இருக்குது, வேளாண்மை துறையில் இருக்குது, இன்னும் தனியார் நிறுவனங்கள்லையும் இருக்குது. அந்த மண்ணை ஆய்வு செய்யும் பொழுது அந்த மண்ணில் உள்ள சத்துக்களோட அளவு முக்கியமாக நமக்கு தெரியும். அதாவது இதில் முக்கியமானதே பார்த்திங்கன்னா இந்த அங்கக கரிமம், அதான் organic கார்பன் சொல்லுவாங்க, இல்லைன்னா organic அங்கக சத்து. இந்த organic மேட்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி அது வந்து குறையக்கூடிய சூழ்நிலையில தான் பல பிரச்சனைகள். எப்படி நம்முடைய உடலில் ரத்த அணுக்கள் அதிகமாக இருக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கோ, அதே போல் இந்த அங்கக கரிமம், அங்கக சத்து, அதை எப்படியெல்லாம் நம்ம கொடுக்கலாங்கும் பொழுது தான் நம்ம வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா பலதானிய பயிர் விதைப்பு. பலதானிய பயிர் விதைப்பு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அந்த வந்து நம்ம பண்ணும் பொழுது, தொடர்ந்து பண்ணும் பொழுது உங்களுக்கு மண் வளம் நல்லா இருக்கும். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விளைச்சல் வந்து தொடர்ந்து சீரான ஒரு மகசூல் கிடைக்கும். நிறைய விவசாயிகள் வந்து இன்றைக்கி உரம் போடலைன்னா எனக்கு இழப்பு ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்குது.
ஆனால் அந்த பலதானிய பயிர் சாகுபடி செய்து முறையாக செஞ்சோம்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். பயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா களைகள் இன்றைக்கி ஒரு பெரிய சவாலாக இருக்குது. நிறைய விவசாயிகள் பூச்சி மருந்து கூட அடிக்க மாட்டாங்க, ஆனால் களைக்கொல்லி அடிக்கிறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப நஞ்சுள்ள ஒரு களைக்கொல்லி பார்த்திங்கன்னா ரவுண்ட் அப். இன்றைக்கி நிறைய விவசாயிகள் அது வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்ட ஒரு களைக்கொல்லி, அது வந்து விவசாய நிலங்கள்லேயே பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்ட களைக்கொல்லியை வந்து நிறைய அடிக்கிறாங்க. உலக அளவில் அது வந்து பெரிய அளவில் அதுக்கு ஆய்வுகள் மேற்கொண்டு அது வந்து கண்டிப்பாக புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க உலக அளவில். ஆனால் நம்ம நாட்டில் இன்னும் அது வந்து சாதாரணமாக எந்த ஒரு தோட்டத்தில் போனாலும், இப்போ தென்னந்தோப்பில் போகிறோம் நல்ல சுத்தமாக இருக்குன்னு கேட்டோம்னா களைக்கொல்லி அடிக்கிறோம் சாரும்பாங்க. என்ன களைக்கொல்லின்னா இதே ரவுண்டப்பு தான். இதுதான் எல்லா பகுதியிலையும் அடிக்கிறாங்க. ஆனால் இதனால் நிறைய பின் விளைவுகள் வருது. அப்போ இதுக்கெல்லாம் மாற்றாகும் பொழுது இந்த பலதானிய பயிர், மூடாக்கு இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நல்ல ஒரு நிலம் வந்து நல்ல வளமாக இருக்கும். எல்லா வகையான சத்துக்களும் நம்ம பயிருக்கு கிடைக்கும். அப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பூச்சி நோய் தாக்கம் கண்டிப்பாக குறையும். இதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சாகுபடி மேற்கொள்ளணும். இப்போ நம்மளுடைய இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் அதோடைய ஒரு மையமாக தான் நம்ம இருக்கோம். இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வேளாண்மைக்கான ஒரு திட்டத்தை கொடுத்து நம்ம வந்து விவசாயிகளுக்கு அதற்கான பயிற்சிகள், செயல்முறை விளக்கங்கள் எல்லாம் மேற்கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம தொடர்ந்து அதற்கான பயிற்சிகள்லாம் நம்ம கொடுத்துட்டு வர்றோம். தேவைப்படக்கூடிய விவசாயிகள் வந்து தாராளமாக நம்மளுடைய புழுதேரி வேளாண் அறிவியல் மையம் தோகமலை பகுதியில் இருக்குது. அதில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு அதற்கான அந்த பயிற்சிகள்லாம் பங்கேற்று நீங்கள் வந்து பயன்பெறலாம். அதே போல் நீங்கள் வந்து இயற்கையில் விளைவிக்கக்கூடிய பொருட்கள் எனக்கு இருக்குது, நாங்கள் வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதற்கான முறையான பயிற்சிகள் கொடுக்குறோம். நம்முடைய நண்பர் இருக்கார் திரு சுரேஷ்குமார் அவர்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா அக்ரி ஸ்டார்ட் அப் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக நம்ம மையத்தோட தொடர்பில் இருக்கார். நிறையா அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இப்போ இன்றைக்கி தேசிய அளவில் நல்ல ஒரு சிறந்த ஒரு தரமான பொருட்களை தயாரித்து நல்ல ஒரு இதுக்கு கொண்டு போயிட்டுருக்காரு. அவர் ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்கார். அவர் இன்றைக்கி விவசாயிகள் வந்து விலை கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சூழலில் ஒரு மாற்று முறை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கலாம். அதற்கான முறையான பயிற்சிகள் அவங்களுக்கு எல்லாமே நம்ம மையத்தின் மூலமாக சொல்லிக் கொடுக்க அதற்கான ஒரு வல்லுநர் இருக்காங்க. இது வந்து ஒரு KVKங்கிற ஒரு வேளாண் அறிவியல் மையங்கிறது ஒரு குட்டி பல்கலைக்கழகம் மாதிரி. அதில் ஒரு 6 வல்லுநர்கள் ஒரு மையத்தில் ஒரே இடத்துல இருக்காங்க. அனைத்து சேவைகளும் நம்ம இலவசமாக கொடுக்குறோம். ஆகவே விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோர் இந்த வாய்ப்பை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து பார்க்கும் பொழுது இன்றைக்கி வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நஞ்சு இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நிறையா நம்ம வந்து சாப்பிடக்கூடிய பழங்கள், காய்கறிகள் எல்லாத்துலேயுமே நஞ்சு அதிகமாக இருக்குது. ஆகவே அதை வந்து இயற்கை முறையில் நம்ம வந்து சாகுபடி செய்வதற்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாடி தோட்டத்துக்கான நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதற்கான பயிற்சிகளும் நம்ம கொடுக்குறோம். மாடி தோட்டம் எப்படி அமைப்பது, அதை எப்படி நம்ம பராமரிப்பு பண்ணுவது, அது அந்த ஒரு முறை இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம பழங்கள், இன்றைக்கி திராட்சை பழம்லாம் எல்லாம் விரும்பி சாப்பிட்றோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லிகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி, நோய்க்கொல்லிகள் எல்லாமே வெள்ளை வெளியேறுன்னு அதில் பூரா இருக்குது. அதாவது வந்து அதை எப்படி நம்ம வந்து அதை நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில டீகண்டாமினேஷன் மெத்தட்ஸ்ன்னு இருக்குது. பொதுவாக நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழங்கள் வாங்கினீங்கன்னா நல்ல உப்பு அதிகமாக போட்டு தண்ணியில் ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் பாங்க. நம்ம வீட்டில எல்லாம் ஒரு நைட்டு பூரா ஊற வச்சு அடுத்த நாள் கழுவிட்டு அது மாதிரி சாப்பிட்றோம். அதே மாதிரி காய்கறிகள், முக்கியமாக தக்காளி பழம். இன்றைக்கி குழந்தைகள் வீடுகளில் இருக்குது, தக்காளி பழத்தை ஆசையாக சாப்பிட்றாங்கன்னா கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதில் அவ்வளவு பூச்சிக்கொல்லி இருக்குது. தக்காளி பழம் எல்லா காய்கறிகளையுமே சமைச்சு சாப்பிட்டோம்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா அதில் உள்ள நஞ்சுகள்லாம் குறைஞ்சிரும். ஆனால் பச்சையாக குழந்தைங்க ஆசைப்படுதுன்னு தக்காளி பழத்தை கொடுத்துட்டோம்னா அந்த குழந்தைங்க எடுத்து கடிச்சா அந்த நஞ்சு பூரா அதில் போயிடும். ஏகப்பட்ட பூச்சிக்கொல்லிகள் அதில் அடிக்கிறாங்க. அதே மாதிரி கேரட்டெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாலட் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அதுல எல்லாம் அதிகமான பூச்சிக்கொல்லிகள் இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது நம்ம வந்து ரொம்ப கவனமாக ஆரோக்கியத்துக்காக நம்ம வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து அதற்கான முறைகளில் நம்ம வந்து பயன்படுத்தணும். இயற்கையான காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி உணவு பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி எல்லாருமே பார்த்திங்கன்னா மைதா சார்ந்த பொருட்களுக்கு அதிகமாக மக்கள் வந்து நாட்டம் போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பரோட்டா கடையில் நம்ம கரூரில் பார்த்திங்கன்னா க்யூ நிற்பாங்க சாயந்தரம் நேரம் பரோட்டா வாங்குறதுக்கு. ஆனால் அதெல்லாம் மைதாலாம் ரொம்ப உடலுக்கு கேடு. அதில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுதானியங்கள் இதெல்லாம் நம்ம எடுக்கணும். பாரம்பரிய அரிசி வகைகள் அதெல்லாம் நம்ம வந்து உணவில் எடுத்துக்கொள்ளும்போது நமக்கு உடலுக்கு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ஆகவே இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை நம்முடைய வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு பயிற்சிகள் வாயிலாகவும் செயல்முறை விளக்கங்கள் வாயிலாகவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேறு ஏதாவது பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு சந்திக்கிறாங்கனாலும் அதற்கான தீர்வுகளும் நம்ம அவர்களுடைய களத்தில் நேரடியாக போய் அவர்களுக்கான அந்த ஆலோசனைகளும் கொடுக்குறோம். அவை இந்த ஒரு நல்ல நாளிலே நம்முடைய வேளாண் அறிவியல் மையத்தை சேவைகளை அனைத்து விவசாய பெருமக்கள் பயன்படுத்திக்கணும்னு கூறி இந்த நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த நம்முடைய சிஏ மற்றும் முன்னோடி விவசாயிகள் சார் அவர்கள், நம்மளுடைய பெரியசாமி சார் அவர்களுக்கும், விஷ்ணு மற்றும் அனைத்து விவசாய மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.